ம், மாட்டினீங்களே டாடி.
விடிஞ்சிருச்சோ? என்ன இது வேற? ஐயோ, ஜேவோட பூச்சட்டி உடஞ்சிருக்கே. ஐயோ, எப்படி உடஞ்சிருக்கோம்?
என்ன டாடி, அம்மாவுக்கு பிடிச்ச தொட்டியை இப்படி உடைச்சிட்டீங்க?
நான் உடைச்சனா?
ஆமா, நீங்க தான் உடைச்சிங்க.
நானா தூக்கத்துல உடைச்சிட்டோமோ? இது மட்டும் அவளுக்கு தெரிஞ்சது.
ராஜா, நீங்கள் கிஃப்ட் தொட்டியை உடைத்தீர்கள் என்று உங்கள் மீது குற்றம் சாட்டப்பட்டிருக்கிறது. ஆழியா, அவர் கிஃப்ட் தொட்டியை உடைத்ததை நீங்கள் பார்த்தீர்களா?
ம், நான் பார்த்தேன். இவர் தான் கிஃப்ட் தொட்டி எடுத்து டமால்னு போட்டு உடைச்சாரு. அம்மா பாவம் இல்லை daddy. That's all your honour.
Gift தொட்டியை உடைத்த குற்றத்திற்காக ஆயுள் முழுவதும் அழுக்கு துணிகளை துவைக்க வேண்டும்.
நானா?
ஆயுள் முழுவதும் சாமான்களை விளக்க வேண்டும்.
நானா?
ஆயுள் முழுவதும் சமைக்க வேண்டும்.
நானா?
நீ தானே உடைச்ச, அப்ப நீ தான் எல்லாமே செய்யணும். ம்.
சுகம் சுகம்.
அழியா, அம்மா கிட்ட மட்டும் சொல்றாதம்மா.
ம், சொல்ல மாட்டேன்.
ஆ
ஆனா நான் சொல்றதெல்லாம் நீங்க கேட்கணும்.
ஆ சொல்றத நான் கேட்கணுமா?
அம்மா.
ஆ, அம்மாவெல்லாம் கூப்பிடாத, நான் கேட்குறேன் கேட்குறேன் கேட்குறேன்.
Good bye.
Ah ஆ ம், இவகிட்டயா மாட்டிக்கிட்டோம்.
Good daddy.
என்ன பண்ண போறாளோ?
Bye.
ஆழியா, அந்த தொடப்பம் எடுத்துட்டு வா.
ஆ சரிம்மா. அப்பா,
என்ன ஆழியா?
அந்த தொடப்பம் கொஞ்சம் எடுத்து கொடுங்களேன்.
ம்,
இது சும்மா ட்ரையலர் தான் மம்மி, பிக்சர்னு இருக்கு.
அப்படியே அந்த ஊறுகாய் ஜாடி எடுத்துட்டு வா.
சரிம்மா. அப்பா,
சொல்லு ஆழியா.
அப்படியே அந்த ஊறுகாய் ஜாடி எடுத்துட்டு வந்துருங்களேன்.
ஊறுகாய் ஜாடியா?
எவ்வளோ நேரம் இந்த பொண்ணு காண.
ஊறுகாய் ஜாடி
ஆ, என்ன இவர் எடுத்துட்டு வராரு? ஆழியா, அந்த ஹாட் பாக்ஸ் அங்க இருக்கு பாரு, எடுத்துட்டு வா.
ஓகேம்மா. அப்பா.
ஹாட் பாக்ஸ் தானே,
ஆமாப்பா.
எடுத்து கொடுக்குறேன்.
குட் பாய்.
இந்த ஆழியா பொண்ணு எங்க போச்சுன்னு ஆ?
ஹாட் பாக்ஸ்.
என்னமோ சரியில்லை.
நான் கண்ட கனவெல்லாம் கண்ட கண்ட நினைவா மாறும்.
ஆழியா, நீ சொன்னதெல்லாம் செஞ்சுட்டேன்.
இதுக்கே டயர்டானா இப்படி?
ம், ம், காலையிலேருந்து நான் அவளுக்கு சொல்ற வேலை நீ பார்த்துட்டு
ம், என்ன
அது வந்துமா.
இருக்கியே.
என்ன அது வந்தா அழியா? அப்பா பொண்ணுக்குள்ள ஆயிருக்கும். என்ன உனக்கு? ம்,
ஓ, இப்போ அப்படி ஆயிடுச்சா?
ஆமா.
ரொம்ப ஒத்துமையாவே இருங்க, நான் மார்க்கெட் போயிட்டு வரேன்.
ஆ ஆ. ஹே, என்ன அம்மா கிட்ட சொல்ல போற? நீ சொன்னதான் நான் எல்லாம் செய்வேன்ல.
அம்மா,
என்ன செய்யணும்னு சொல்லு, நான் செஞ்சிடறேன். அவ்வளவுதானே, சொல்லு.
நம்ம என்ன கேம் விளாடலாம்? ம் ம் வணக்கம் வணக்கம். நல்லா இருக்கியா பாப்பா? நல்லா இருக்கியா? நான் தான் ராஜா. வேகமா போ, வேகமா போ. குத்துவேன். வேகமா போ, வேகமா போ. ம் சவுண்டு கொடு, சவுண்டு கொடு. பாப்பாக்கு வணக்கம் சொல்லு, பாப்பாக்கு வணக்கம் சொல்லு. அங்க அப்படியே லேண்ட் ஆகு.
வணக்கம். ம் மாமா அப்பா.
ஆ, போ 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 போ.
ஆ ஆ ம்.
என்ன பண்றது? அது பூத்தொட்டி பூத்தொட்டி பூத்தொட்டி. ஆ பூத்தொட்டி. ஏ, இந்த கிஃப்ட் எனக்கு தான், பாப்பெட் எனக்கு தான், உங்களுக்கு கிடையாது.
<laughs>
பூத்தொட்டி.
எப்படி?
ஆ, பூத்தொட்டி.
ஐயோ, பாக்ஸுக்குள்ளே இப்படிதானே இருந்தது.
ஏ ஜாலியா இருக்கு.
கட்ட சொல்லி கலைச்சு விட்றாளே.
உப்பு பே பே உப்பு பே உப்பு உப்பு பே உப்பு வாங்கலையே உப்பு. ஏன்பா உப்பு மூட்டை நானே கத்திட்டு இருக்கேன், உப்பு விற்கிறவன் நீ ஏதாச்சும் கத்துப்பா.
உப்பு பை, உப்பு வாங்கலையோ?
கொஞ்சம் சிரிச்சுட்டே தான் வியாபாரம் பண்ண.
அதெல்லாம் முடியாது.
அந்த பூத்தொட்டி.
<laughs> உப்பு பை, உப்பு வாங்கலையோ உப்பே, உப்பு வாங்கலையோ உப்பே.